ஹலோ மக்களே, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய விழாவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அஹ், சூலக்கல் மாரியம்மன் டெம்பிளுக்கு வந்து நான் வந்து வந்திருக்கேன். ஸோ ஆக்சுவலாக நான் இப்போ வந்தப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த கடைகள் எல்லாமே எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ வந்து எல்லாம் எல்லாம் பண்டிகைலாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு மாதிரி நான் நினச்சேன். ஆனால் வந்து ஆக்சுவலாக இன்னிலேருந்து தாங்க பண்டிகை ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னாங்க. ஸோ இன்னிலேருந்து வந்து தேர் திருவிழாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதாம்மா. இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு இருக்குது இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு இருபத்தி ஒம்பது வந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் நைட்டில் இருந்து களைகட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வந்து ஒரு மாதிரி எக்ஸைட்டடாக இருக்குது. ஸோ மறுபடியும் இங்கே நான் வரதுக்கான முயற்சி நான் வந்து பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி வந்து இருபத்தி ஒம்போதாவது. இன்னிலேருந்து வந்து நாலு நாளைக்கு வந்துட்டு பண்டிகை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் நைட்டு வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா ஒன்றாம் தேதி வரைக்கும் அந்த பண்டிகை இருக்குங்களாமா. ரொம்ப வந்து விமர்சையாக சிறப்பாக வந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷம் வந்து பழமை வாய்ந்த கோயில். எனக்கு வந்து லாஸ்ட் டைம் வந்தப்போ வந்து ஆல்மோஸ்ட் அந்த பண்டிகை முடிஞ்சு போச்சு. நான் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தப்போ வந்து பண்டிகை முடிஞ்சிருச்சுன்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து பண்டிகை வந்து இன்னிலேருந்து ஸ்டார்ட்டே ஆகுதுங்களாமா. எனக்கு ஒரு மாதிரி எக்ஸைட்டடாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த பண்டிகைக்கு வந்துட்டு வரத்துக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்க்குறேன். ஸோ அந்த தேர் திருவிழாவோட அந்த பண்டிகை வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த தேர் வந்து காட்டுறேன் பாருங்க. பெருசாக இருக்குங்க உண்மையிலே, செம்ம பெருசு. ஸோ இந்த மாதிரி இந்த தேர் திருவிழாலாம் பார்த்தீங்கன்னா வந்து கிராமத்து சைடு தான் வந்து இந்த மாதிரி வந்து நடக்கும். ஸோ நம்ம சிட்டி சைடில் இந்த மாதிரி தேர் திருவிழா, அந்த தேர் தேரே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்க முடியாது. மேபி தேர் இருக்கலாம், ஆனால் வந்துட்டு அதை வந்து இழுக்க மாட்டாங்க, யூஸ் பண்ண மாட்டாங்க. Because வந்து டிராஃபிக்கு அது மாதிரி இந்த இதெல்லாங்க. நிழலுடைய அருமை வந்து வெயில தான் தெரியும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து கரெக்டு தாங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ மரம் இருக்குது பாருங்களேன். இந்த ரூட்டில் நான் வந்து நடந்தே போகலாம், அந்த அளவு வந்துட்டு குளு குளுன்னு இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக வந்து ஊருக்கு வந்து அவுட்ருங்க. இது இது இந்த கோயில், அப்புறம் சின்ன சின்ன கோயிலில் வந்து இந்த இந்த ரூட் வந்துட்டு போகுது. அதனாலேயே வந்து இந்த இந்த மரங்கள்லாம் வந்துட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குன்னு நான் நான் நினைக்கிறேங்க. ஃபுல்லாக எதுவுமே வெட்டாமல் நீட்டாக அப்படியே வந்துட்டு விட்டுருக்குறாங்க. ரோட்டை பாருங்க, அப்படியே சும்மா லென்த்தாக ரெண்டு பக்கமும் அப்படியே பச்சை பசேல்னு எவ்வளோ தூரத்துக்கு போகுது பாருங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். அதெல்லாம் அந்த மேடெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குதுங்க. ரோடை வந்து அவ்வளோ ஃபைனாக இருக்குது. ஒரு மாதிரி ஓட்டுறதுக்கே ஆசையாக இருக்குன்னு வைங்களேன். ஒரு ஈவினிங் டைமில் மழை வரும்போது வந்து வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா என்ஜாய் பண்ணி ஓட்டலாம். அந்த மாதிரி ஒரு ரோடுங்க அது.
இது வந்து டுவர்ட்ஸ் சூலக்கல், அந்த சூலக்கல் மாரியம்மன் டெம்பிள் இதுங்க. இது வந்து எங்கே அப்படின்னா வடக்கிபாளையம் அப்படின்ற ஒரு இடம்.
திருட்டிட்டு போன காசு முதல்ல நீ நீ முதல்ல கட்டணும், நானே எதுக்கு கட்ட கட்டுறேன்? நானெல்லாம் சுத்தமாக கட்டிட்டு யாருக்கு தூக்கிட்டு போனாங்களோ அவங்க போய் வாங்கிக்கிங்க.
அதெல்லாம் பாருங்கள், இந்த மணி இது கூட வந்து எல்லாமே பெல் எல்லாம் வந்து இது அடிச்சிருக்கிறாங்க, ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. இந்த குதிரையெல்லாம் கூட வந்து புதுசாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நம்ம பழைய காலத்து நாஸ்டாலஜிக் ஃபீல் வருதுங்க. எனக்கு அந்த ஸ்கூல் டேஸ் எல்லாம் அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போனப்போ அப்போ அந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ஃபீலிங் எல்லாம் அந்த ஞாபகங்கள்லாம் இப்போ வருது. ஒரு மாதிரி நல்லா இருக்குது. இன்டீரியராக இருக்குல்ல, இரு இருக்குது இந்த கோயில். ஸோ அதனால் ஒரு மாதிரி இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நல்லா இன்டீரியரில் இருக்குது கிராமத்துக்குள்ளார. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து இந்த குதிரை, இந்த ஐயனார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்க்க முடியுது. நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கிற கோயில் இதெல்லாம் எதுவுமே பார்க்க முடியாது, ஏன்னா இடம் இருக்காது. ஸோ இந்த செட்டிங்லாம் இருக்காதுங்க. இது ஒரு மாதிரி நல்லா இருக்குது.
பார்க்கும்போதே நமக்கு அந்த பழைய கோயில்ன்றது ஃபீல் வந்து தானாகவே கிடைக்குது.
இந்த அம்மானுடைய கோயில்ல
ஆ கொஞ்சம் சத்தமாக்கா.
குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இங்க வந்து தொட்டில் வாங்கி அதுல எலுமிச்சம்பழம் வச்சு பூமாலை வச்சு பூ வச்சு நம்ம கோயில் ஒரு வளம் வந்து அந்த மரத்தடியில் கட்டுனோம்னா, லிங்க மரம் இருக்கு, அந்த மரத்தடியில் கட்டுனோம்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும்.
சரிங்க. ஆ சரிங்க. சரி. ஆ கிடைக்கும். சரிங்க.
அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு
ம்
ஒரு தா கயிறு வாங்கி அதில் விரலி மஞ்சளை கட்டி அம்மனுடைய அந்த மரத்தில் கொண்டு போய் கட்டினா அவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
கட்டணும். சரிங்க.
உப்பு வாங்கி போட்டோம்னா முன்னாடி நம்ம வேதனைகளெல்லாம் எப்படி அந்த உப்பு கரையுதோ அந்த மாதிரி நம்ம வேதனைகள் எல்லாம் கரைஞ்சிரும் கரைஞ்சிரும்.
ஆ ஆ ஆ கரைஞ்சு போயிடும்.
பயங்கர சக்தி வாய்ந்த அம்மா, சுயம்புவா உருவானவா.
ஓ, இது எத்தனை வருஷம் பழமையான கோயிலுங்க? சுயம்பு.
சுயம்பு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சுயம்புவா உருவானவா.
ஓ சரிங்க.
இன்னைக்கு வரைக்கும் ஒரு மாடு
ம்
இங்க வந்து பால் சுரந்துட்டே இருந்திருக்குது அந்த இடத்துல, அம்மா இருக்கிற இடத்துல.
சரிங்க. ஆ
அப்போ பால் கற மா பால்காரன் வந்து என்னடா இந்த மாடு மட்டும் பால் கறக்கவே மாட்டேங்குது கறக்கவே மாட்டேங்குதுன்னு பார்த்தா பால் அம்மா குடிச்சுக்குவீங்க.
ஓ சரிங்க.
அப்புறம் ஒரு நாள் இந்த மாடு எங்க போய் இந்த பாலை கறக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாடோட ஓனர் வந்து பாக்குறப்ப இந்த இடத்துல பால் சுரந்துருக்குது.
ம் ம் ஓ
அப்ப என்னன்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு அம்மா இருந்துச்சு.
சரி.
அதுதான் அந்த சின்னதா முன்னாடி வச்சிருக்கிறாங்கல்ல அந்த அம்மா.
ஆமாம் ஆமாங்க. ஓ சரி.
பயங்கர சக்தி வாய்ந்த அம்மா.
ஆ
இந்த அம்மா வந்து பதினெட்டு பட்டிக்கு சேர்ந்த அம்மா.
சரிங்க.
இந்த வைகாசி மாசம் திருவிழா மிக சிறப்பான முறையில இங்க செய்வாங்க.
ஓ சரிங்க.
நாளையிலிருந்து செம விசேஷம்.
சரி.
பதினெட்டு ஊர் வந்துருங்க.
ஆ
வருஷா வருஷம் தேர் திருவிழா தான் இங்க ரொம்ப மிகவும் சிறப்பானது தேர் திருவிழா.
சிறப்பானது ஸ்பெஷலு. சரிங்க. ஓகே. தேர் பாருங்க, அங்கே வீடியோவில் பார்க்குறதுக்கு பெருசாக இருக்குது. நான் ஆக்சுவலாக பண்டிகை முடிஞ்சிருச்சுன்னு நினச்சேங்க. ஆனால் வந்து இன்னிலேருந்து தான் வந்து தேர் திருவிழா ஆறாவோட வந்து ஆரம்பிக்குதுங்களாமா. இன்னிலேருந்து நாலு நாளுக்கு வந்து பண்டிகைன்னு சொல்லி சொன்னாங்க. நான் இது வரைக்கும் பார்த்தேன்னா தேர் வந்து கயிறு வடத்தில் தான் பார்த்துருக்குறேன். ஆனால் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து சங்கிலி வந்து கட்டியிருக்கிறாங்க. இப்போவே தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறேங்க. பெருசாக இருக்குங்க உண்மையிலேயே. இவ்வளோ க்ளோஸ்அப்பில் வந்து தேர் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. பாருங்க இழுக்கிறாங்க, அவங்களால இழுக்கவே முடியல, அவ்வளோ பெருசாக ஸ்ட்ராங்காக இருக்குது.
நம்ம ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து ஒரு இது வந்து பண்டிகை வந்து நம்ம அட்டன் பண்ணணும், கிராம ஸ்டைலில் வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கிராமங்களுக்கு வந்தோம் அப்படின்னா இந்த தேர் திருவிழா இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் வந்து பார்க்க பார்க்க முடியும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு Citroen C five Aircross வந்து பார்த்தேன். ஸோ ஏர்கிராஸ் உண்மையிலேயே இது வந்து ஒரு ப்ரீமியமான வண்டி. ஓ two two thirty five section டயர்ஸுங்க. ஆக்சுவலாக பார்க்க நம்ம வண்டி கரெக்டாக மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா டயர்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ ப்ராடராக நல்லா ப்ராடர் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல கிரிப் வந்து கிடைக்கும். ஸோ அது வந்து two two thirty five section. நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஜீரோ ஃபைவ், அதாவது இரநூத்தஞ்சு செக்ஷனு. ஸோ அந்த இந்த two hundred two twenty two தேர்ட்டின்ற சொ சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து டயரோட அகலத்தை வந்து குறிக்கிறதுங்க. So any day I'm a car பர்சனுங்க ஆக்சுவலாக. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து தேர் திருவிழாவுக்கு வந்து அழகாக வந்து தேர் வந்து கியரப் பண்ணிகிட்ருக்குறாங்க. எல்லாம் க்ரீசிங் எல்லாமே பண்ணுறாங்க. இது ரொம்ப முக்கியங்க ஆக்சுவலாக. ஏன்னா வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக அவர் வந்து சில கோயிலில் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் அஞ்சு வருஷம் ஒரு தாட்டி தான் வந்து வந்து இந்த தேர் திருவிழாலாம் கொண்டாடுவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த தேர் டயர்கள்லாம் ஓவர் ஆயில் பண்ணுறது, இந்த க்ரீஸ் எல்லாம் வைக்கிறது அதெல்லாம் ரொம்ப மஸ்ட்டுங்க ஆக்சுவலாக. ஸோ ஈவினிங் வந்து இந்த தேர் திருவிழா ஃபங்க்ஷனுக்கு வந்து வண்டி ரெடி ஆகிட்டு இருக்குது. கடைகள் வந்து ஃபுல்லாக இருக்குங்க. நான் அந்த சைடு வந்தேன், பார்த்துட்டு கடைலாம் நிறையா இருக்குது, செம்மையாக இருக்குது கடைகள்லாம். இந்த டீ கப்ஸ்லாம் பாருங்களேன், ஆசையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க ஆக்சுவலாக இந்த போர்சலின் கப்ஸு. ஸோ நான் ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்கிறனால என்னால் கரெக்டாக வந்து வீடியோ பண்ண முடியல, சாரிங்க. லெஃப்ட் ரைட் பாருங்க, கடைகள்லாம் சூப்பராக இருக்குது. வீடுனா நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எத்தனை சென்ட்டு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுன்னு தாங்க பேசுவோம். ஆனால் இந்த ஏரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை ஏக்கரு, கா கால் ஏக்கராவா அரை ஏக்கராவா ஏக்கரா கணக்கில் தாங்க பேசுகிறாங்க. ஆக்சுவலாக இந்த ஏரியா வந்து அப்படி இருக்குங்க உண்மையிலேயே. நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து ஒரு வீடு ஒன்று காட்டியிருப்பேன், லெஃப்ட் சைடில் வரும் பாருங்கள் அந்த வீடு. இந்த ஆர்ச்சுக்கு இந்த இதுக்கு பாருங்கள், ஏதோ ஒரு ரியல் எஸ்டேட் இது வந்து போட்டிருக்காங்க, ப்ரொமோட்டர்ஸ் போட்டிருக்கிறாங்க.
அந்த காம்பவுண்டு பாருங்க, இதான் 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 எவ்வளோ பெருசு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரே இருக்குங்க அது இந்த வீடு.